Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம விசைப்படகுல அயில மீன்களை வச்சு குழம்பு காய்ச்ச போகிறோம். அந்த அயில மீனை வந்து நாங்கள் எப்படியெல்லாம் பீஸ் பீஸாக வெட்டி அதை எப்படி நாங்கள் க்ளீன் பண்ணி அதை குழம்பு காய்ச்சறன்றதை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். Kadal மேலே இதை மாதிரி வந்து சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சும்மா போட அலையாது பொறுத்து
சாப்பாடு வடிக்கிறதுக்கா? இன்றைக்கி நம்ம வந்து கடலுக்கு மீன் பிடிக்க தொழிலுக்கு வந்திருந்தோம். இன்றைக்கி வந்து சரியான முறையில் நமக்கு மீன் படாமல் நம்ம இழுத்துட்டு இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் மாறி போகிறோம். அங்கேயாவது மீன் கிடைக்குதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பாருங்க நண்பர்களே, கடலே வந்து திடலாக கிடக்கு, ஒன்றுமே இல்லை. கடல்ல மீன் வளமே அழிஞ்சு போயிடுச்சு. முன்னைய மாதிரியெல்லாம் இல்லை. நாங்கள் போடுற அந்த முதலீடு டீசலுக்கும் ஆளுங்களுக்கு கூலி கொடுக்கறதுக்கும் சுத்தமாக அந்த கட்டுப்படியே ஆக மாட்டுது. அந்த அளவுக்கு கடல்ல மீனே குறைஞ்சி போயிடுச்சு. சரி நம்ம சேனலுக்காக ஒரு வீடியோ எடுத்து போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு கூட மீன் மாட்ட மாட்டுது. என்ன ஒரு கொடுமையான ஒரு நிலைமையா இருக்கு பாருங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.
என்ன பாயிண்ட்ல இருக்கா? என்ன பாயிண்ட்ல இருக்கா? பாயிண்ட் என்ன பாயிண்ட்ல இருக்கா? போட்டுக்கலாம். எங்க இருக்காங்க? 10 அங்கிருந்து வர பக்கம் திருப்பி வருதா? ஆமா. 20ல போட்டு அப்படியே எடுத்து வரணுமா? வச்சு.
இப்போ குழம்பு காய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ நம்ம படகுல உள்ள ஆளுங்களாம் பாருங்கள், அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் மீன் குழம்பு காய்ச்சும் போது அந்த குழம்பு ருசியாக இருக்குமா இல்லையா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருப்போம். அதனால் எல்லாருமே கொஞ்சம் சீக்கிரமாக போட்டு அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் இந்த முறை இந்த அயில மீன் குழம்பு வந்து ரொம்பவே பிரமாதமாக இருந்துச்சு. மாதிரி Kadal சார்ந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் நாங்கள் அப்லோட் பண்ணுற மீன் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுமே உங்களோட மொபைலில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அவங்களோட பெரிய ஆளு கவுரு மலைச்சி.